ஆடுறானா என்ன சிங்கிள்ஸ் ஆடிட்டு இருக்கான். அப்பர்ல இருந்தேன், அங்க இருந்து குதிச்சிடலாமான்னு தோணுது. அப்படி தோணுது. என்ன பண்றது?
80,000 செலவு.
டிக்கெட்ஸ் வாங்குறோம்.
இந்த
மரியாதையா ரிட்டையர் ஆனா நல்லது.
தோனி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ரிட்டையர் ஆனா ட்ரோல் ஆகுறது பார்க்க முடியல.
18வது ஓவர்ல அடிச்சிட்டு இருந்தவர் 10வது ஓவர் இறக்கி விட்டாங்க. அவரால பிரஷர் ஹேண்டில் பண்ண முடியல.
தோனி தான் வீரன், மூஞ்சி பாரு. தோனி தான் வீரன்.
ஐபிஎல் பக்கம் வரவே வேணாம்னு சொல்றீங்க.
தயவு செஞ்சு யாரும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்காதீங்க கைஸ்.
அடிப்பா அடிப்பான் தோனி நினைச்சோம் பேசிட்டு போறான்.
நாசமா போச்சு ப்ரோ.
அதுல இருந்து அவன் டீம்ல இருக்க கூடாது.
எவ்வளவு காசு கொடுத்து வந்திருப்பீங்க?
காசு கொடு.
காசு ஃப்ரீயா வந்துட்டீங்களா?
ஃப்ரீயா டிக்கெட். எம்ப டிக்கெட் ஃப்ரீ.
பிளாக்ல ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கினேன். 3 பேர் நாங்க. 30,000 ரூபாய் போச்சு.
தோனி ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
இம்பாக்ட் பிளேயரா போட சொல்லுங்க ப்ரோ. கீப்பிங் மட்டும் வந்துட்டு போட்டோம்.
வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடுறாரா இல்ல T20 ஆனே தெரியல.
2023ல தோனிக்கு ஒரு சூப்பர் ரிட்டையர்மெண்ட் கிடைச்சிச்சு ப்ரோ. அதை மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ கஷ்டப்பட்டுறாரு.
Simply waste bro.
ஆறுசாமி ஆறுசாமின்னு கதை மட்டும் தான் விட்டுக்கிறாங்க 3 மேட்சா.
மொக்கையா ஆட்டாங்க.
RCB.
Sachin Raveendran number 3 Ruturaj Gaikwad opening வந்தாதான் சிஎஸ்கே ஏதாவது மாற்றம் வரும்னு பாக்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஒரு 4 ஓவர்ஸ்லயே ரன் எடுக்கல, சோ அதனால தான்.
தோனி கண்டினியூ பண்ண நினைக்கிறீங்களா இதுக்கு அப்புறம்?
கண்டிப்பா கண்டினியூ.
அழுவுறாங்கல்ல தோனி சார்ல பாவம்னு பிச்சை போட்டு.
150 மேல அடிச்சு டார்கெட் கொடுத்தா நாங்க என்னதான் பண்றது? 150 மேல அடிச்சு பேசுங்க. இவ்வளவு ரன் அடிச்சா நாங்க எப்படி அடிக்கிறது?
வேற எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணணும். கப் நம்பி.
யங் பிளேயர்ஸ்க்கு டேலண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சீனியர் பிளேயர்ஸ் வந்து ஒண்ணு உட்காரணும், இல்ல இம்பாக்டா வரணும். நான் ரெண்டுமே பண்ண மாட்டேன், நான் ஆடுவேன் அப்படின்னா இங்க பாக்குறவங்க யாரும் முட்டாலும் கிடையாது.
சர்க்கஸ் ப்ரோ, சர்க்கஸ் மேட்ச்ல இல்ல, சர்க்கஸ் இது.
மாதிரி இருந்தது.
கேப்டன்சி வந்து தோனி கிட்ட தரணும்.
தெரியாம ஐபிஎல் மேட்சுக்கு பதிலா டெஸ்ட் மேட்சுக்கு டிக்கெட் எடுத்துருவோம். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
We cannot win all the times like Dhoni said bro. யாருக்கும் நான் ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லைன்னு சொல்லுவாப்ல. அதே மாதிரி இந்த டீம் யாருக்கும் ப்ரூவ் பண்ண அவசியம் இல்ல. கம்பேக் கொடுப்பாங்க, கப்ப தூக்குவாங்க, அவ்வளவுதான். யானைக்கும் அடிச்சிருக்கும் ப்ரோ, சிம்பிள். யானைக்கும் அடிச்சிருக்கும்.
அவங்க தோனி வந்து அவர் கேப்டன்ஷிப் ரிட்டையர் பண்ணாருன்னா சான்சஸ் இருக்கு, நிறைய சான்சஸ் இருக்கு.
சிஎஸ்கே.
தோனி ஒரு சிக்ஸ் அடிப்பாருன்னு பார்த்தோம். மேட்ச் போயிடுச்சுன்னு தெரியும். ஒரு சிக்ஸ் அடிப்பாருன்னு பார்த்தேன். ஒரு சிக்ஸ் அடிச்சார், அவ்வளவுதான், கிளம்ப வேண்டியது.
அவ்வளவுதான் உங்களுக்கு போதுமா?
போதும் இல்ல, அதான் சொன்னல, இந்த சீசன் சாமிக்கு தான்.
ஸ்டேடியத்துல காத்து வரல ப்ரோ. வீட்டுக்கு போய் காத்து வாங்கலாம்னு பாக்குறேன். 3 ஓவர் பெண்டிங் இருக்கு, பார்க்க விருப்பம் இல்ல.
இவ்வளவு காசு கொடுத்து வாங்கி பாதியிலே வரது எப்படி நினைக்கிறீங்க?
பிளாக்ல ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கினேன். 3 பேர் நாங்க. எங்க உங்க அம்மா எங்க? 30,000 ரூபாய் போச்சு. ஃபீல்டிங்கை தாண்டி பவுலிங் வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ணோம். நம்ம 150 வந்து 6 இயர்ஸா வந்து சேஸ் பண்ணதே இல்லை. லைவ்ல பார்க்கும்போது ருத்ராஜும் வந்து கைட் பண்றாரு, அஸ்வினும் கைட் பண்றாங்க, தோனியும் கைட் பண்றாங்க. அவங்களுக்குள்ள ஒரு யூனிஃபார்ம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
வழக்கம் போல லாஸ்ட் 2 மேட்சஸ் இது ஹேட்ரிக் அடிச்சிட்டோம்.
டிசப்பாயிண்டடா ஃபீல்
ரொம்ப டிசப்பாயிண்டட் இன்னைக்கெல்லாம்.
இந்த டைம் பிளே ஆஃப் குள்ள போகணும்னு நினைக்கிறீங்களா?
பிளே ஆஃப்ஸ்க்குள்ள போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல டிசர்விங் டீம் போகட்டும். நல்ல டிசர்விங் டீம்ஸ் தான் இருக்காங்க. ஆர்சிபி நிறைய எஃபர்ட் போடுறாங்க இந்த வரையும். Let the deserving team go in. CSK இது ஒரு லெசன் எடுத்துட்டு let them come back stronger next year.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தோனி அடிப்பார்னு எதிர்பார்த்தோம். சரி, அடுத்த மேட்ச் அடிப்பார் நம்புவோம்.
ப்ரோ ரொம்ப ஒஸ்டா ஆடுறாங்க. வேற என்ன ப்ரோ, அவனுங்க 2 நாள் நல்லா ஆடுறாங்க ப்ரோ. பேட்டிங் சுத்தமா சரியில்லை சென்னை.
Dhoni ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
இம்பாக்ட் பிளேயரா போட சொல்லுங்க ப்ரோ. கீப்பிங் மட்டும் வந்துட்டு போட்டோம்.
லொட்டு வைக்காரு ப்ரோ. கடைசியில என்ன ப்ரோ பண்றது? கடுப்பாகுது ப்ரோ பாக்குறதுக்கு. Simply waste bro.
Home ground நிறைய லாஸ் இருக்குது, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பரவாயில்ல சார், எத்தனையோ ஜெயிச்சோம், சந்தோஷப்பட்டேன்ல. தோக்கறது கஷ்டப்படக்கூடாது. இன்னைக்கு நம்ம டே சரியில்லை, தோக்கறதா இல்ல சார், ஆடணுமா அவ்வளவுதான் போதும். எத்தனையோ ஜெயிக்கணும் சந்தோஷப்பட்டேன்ல, தோக்கும்போது விட்டுறணும்.
Dhoni
இல்ல ஆடினாரா அவ்வளவுதான் போதும் சார்.
எவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேட்டடா ஃபீல் பண்றீங்க? தமிழ்
நல்லாவும் இல்ல. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். ஆனா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிட்டா இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இதான் first match, stadium experience first.
கஷ்டமா தான் இருக்கு.
பண்ணீங்க.
சிவன் துபேல ரொம்ப நம்பணும். ஆறுசாமி ஆறுசாமின்னு கதை மட்டும் தான் விட்டுக்கிறாங்க 3 மேட்சா.
மொக்கையா ஆட்டாங்க.
பவுலிங் பரவாயில்ல ப்ரோ, பேட்டிங் இல்லையே, எங்க பேட்டிங் இருக்கு?
தோனி மேல எவ்வளவு எக்ஸ்பெக்ட் வச்சிருக்கீங்க?
10வது ஓவர் இறங்கிட்டாரு, ஓகே ஃபைன். 11 ஓவர் இறங்கியாச்சு. சரி, ஒரு 5 ஓவர் ரொட்டேட் பண்ணுவாரு, ஃபைன் பக்கா. லாஸ்ட் 5 ஓவராவது அடிச்சிருக்கணும்ல.
ஒரே வார்த்தையில சொல்லணும்.
மட்டும் தான் பண்ணுவாங்கன்னா.
ரொம்ப மோசமா இருந்தாங்க, ரொம்ப ஸ்லோவா ஆடிட்டாங்க. நல்ல நல்ல ஹிட்டரே இல்ல கடைசியில ஆடுறதுக்கு.
இப்படி டொக்கு வச்சுட்டே இருந்தாங்க நிறைய பேர். ஆனா தோனி வரும்போது எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட ஓகே, அவர் ஃபேன்ஸ்னு. எதுக்கு ஜடேஜா அவுட் ஆகணும்னு பாக்குறாங்கன்னு தெரியல. அவன் மட்டும் எத்தனை வாட்டினா அவுட் ஆமா, நான் எல்லாருக்கும் ஈக்குவலா குத்துங்கன்னா போதும்ன்றேன்.
தான் ஆடணும்னு நினைக்கிறாங்க. நல்லா மெச்சூர்டா இருக்கீங்க.
விஜய் சங்கர் வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடுறாரா இல்ல T20 ஆனே தெரியல. பேசாம அவரை போய் ரஞ்சியோட நிப்பாட்டிக்க சொல்லுங்க. ஐபிஎல் பக்கம் வரவே வேணாம்னு சொல்றீங்க.
நான் ஒன்னு சொல்றேன், ரச்சின் ரவீந்திரா இந்த கான்வேலா 1-1 எடுத்து விட்டு இந்த ஆளை ஓப்பனிங் இறக்கி விடுங்க. இன்னும் கேம் நல்லா இருக்கும். ஆடுறானா என்ன சிங்கிள்ஸ் ஆடிட்டு இருக்கான். 16 ஓவர்ல இருந்து 20 ஓவர்ல இருந்து ஒன்ஸ் ஆடிட்டு இருக்கான். ரெண்டு ரன் ஓவர் இடத்துல ஒரு ரன்.
ஒண்ணும் இல்ல, நேத்து மாதிரி ரிட்டையர் கொடுக்க வச்சிருந்திருக்கணும் ப்ரோ. நேத்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ரிட்டையர் பண்ண வச்ச மாதிரி திலக் வர்மாவை பண்ண வச்ச
திலக் வர்மா போனா மாதிரிங்க முடியல, அதே மாதிரி போயிருக்கு. அதுல இருந்து அவன் டீம்ல இருக்க கூடாது.
யாரு ப்ரோ?
விஜய் சங்கர்.
இல்ல ப்ரோ, ஆக்சுவலா பவர் பிளே வந்து கேபிட்டலைஸ் பண்ணிருக்கலாம் ப்ரோ. என்ன மிஸ்டேக்னா திருப்பி திருப்பி சேம் மிஸ்டேக் தான். ருதுராஜ் கெய்க்வாட் ஓபனிங் வரணும் ப்ரோ.
கான்வேவும் கெய்க்வாடும் ஓபனிங் ஆடலாம். ஒன் ரவிந்திரா ஆடினா டீம் இன்னும் நல்லா இருக்கும். தோனி அவர் கேம் ஆடுறாரு. நான்
இல்ல, தோனி வந்து நம்ம பெருசா 43 வயசுல பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கடைசி 5 ஓவர் ஆடினா பரவாயில்ல, 10 ஓவர் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்றது?
RCB
பேசினா மேட்ச் நிஜமாவே சொல்றேன். தோனி வந்து கடைசி ஒரு அடிப்பேன்னு சொல்லி சொன்னாங்க, நம்பி இருந்தோம். அதுதான் நிஜமாவே டிசப்பாயின்மெண்ட், ரொம்ப
அடிப்பா அடிப்பான் தோனி நினைச்சோம், பேசிக்கிட்டு போறான்.
டிசப்பாயின்மெண்ட், ஏதோ இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்துச்சு மேட்ச்.
மொக்கையா போச்சு ப்ரோ. என்ன சொல்றது, நான் டிசியோட ஃபேனு. ஒரு டிசி ஜெர்சி வெளியே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாம் மஞ்சள் ஜெர்சியா போட்டுருக்காங்க. ஆமா, எல்லா ஜெர்சி எங்களுக்கு சந்தோஷம் தான்.
சந்தோஷமா தான்.
கேஎல் ராகுல் 50 அடிச்சிருக்காரு, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? கண்டினியூஸா 3 வின் பண்ணிருக்கோம்.
ஃபுல்லா தோனி மேலேயே ஃபுல்லா இது பண்றாரு.
டிபெண்ட் தோனி மேலதான். ஏன்னா 10வது ஓவரே வந்துட்டாரு. பாவம், அவர் என்ன பண்ண, அவருக்கு அவராலே அடிக்க முடியல.
18வது ஓவர்ல அடிச்சிட்டு இருந்தவர் 10வது ஓவர் இறக்கி விட்டாங்க. அவராலும் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண முடியல. திரிபாதியை டிராப் பண்ணி சௌத்ரி எடுத்தாங்க. அதுவும் அவங்களுக்கு பெருசா கை கொடுக்கல.
சிஎஸ்கே இன்டென்ட்டே இல்லாத ஆன மாதிரி இருந்தா
10வது ஓவருக்கு அப்புறம் பெருசா ஓப்பனிங் 3 பேர் அவுட் ஆயிட்டாலே அவங்களுக்கு டிராப் டவுன் ஆயிருது. அவங்க ஃபார்ம் அப்படியே டிராப் டவுன் ஆயிருது.
தோனியால மட்டும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. மிடில் டாப் ஆர்டர் ஆடணும், மிடில் ஆர்டர் ஆடணும்.
நல்லா கிரியேட் ஆனாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். நல்ல பவர் பிளே, மிடில் ஓவர்ஸ் எல்லாம் சூப்பரா. பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும். எல்லா ஒரு விக்கெட் ஒரு விக்கெட் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்தது. ரச்சின் ரவீந்திரா நம்பர் 3, ருத்துராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங் வந்தாதான் சிஎஸ்கே ஏதாவது மாற்றம் வரும்னு பாக்குறேன்.
யங்ஸ்டர்ஸ் யூஸே பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா சிஎஸ்கே?
அது சிஎஸ்கே டீம் தவிர மத்த எல்லா டீமும் யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்றாங்க. சிஎஸ்கே மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் நம்பி போறாங்க. அது வாய்க்காது bro இந்த ஜெனரேஷனுக்கு. இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி யங்ஸ்டர்ஸும் வரணும்.
அக்ஷரும் நியூ கேப்டன் அண்ட் ருத்துராஜும் நியூ கேப்டன். பட் ஆனா அக்ஷர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னு நினைக்கிறீங்களா?
அவர் கேப்டன் நல்லா பண்ணி ப்ரோ. அவருக்கு ஃபார்ம் தான், அவர் கான்ஃபிடன்ஸ் தான் கேப்டன்சி நல்லா பண்றாரு.
பட் டெல்லி நல்லா எடுத்துட்டு போயிருக்காருல.
கோச்சிங் மாறினால ஹேமங் பதானி நல்லா பண்றாரு ப்ரோ. கோச்சிங் சூப்பரா இருக்கு.
இல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு 4 ஓவர்ஸ்லேயே ரன் எடுக்கல. ஸோ அதனால தான்.
ஃபுல்லா தோனி மாதிரி டிபெண்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. டீம் தான், டீம் பிளே தான்.
தோனி கண்டினியூ பண்ண நினைக்கிறீங்களா இதுக்கப்புறம்?
கண்டிப்பா கண்டினியூ.
ஓகே.
வேஸ்ட்.
நெக்ஸ்ட் மேட்ச் பாத்துக்கலாம் ப்ரோ. நம்ம மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் மாத்திரம் நம்ம டீம் ஒரு அவுட் ஆகுற அப்படின்னா அப்போ நம்ம சப்போர்ட் பண்ணோம். அதான் நம்மளுக்கு நல்ல குட் ஃபேன் சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஆப்போசிட்டா பேச முடியாது. அப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச் பாத்துக்கலாம்.
No comments, no comments. தயவு செஞ்சு யாரும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்காதீங்க கைஸ்.
வாங்கிட்டு வராங்க.
வீட்லயே உட்காந்து பாருங்க. அவருக்காக தாங்க வந்ததே.
ஆனா ஃபுல் டீமுமே ஒரு டெஸ்ட் கேம் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு.
லிட்டரலி அப்படிதான் ஃபீல் ஆச்சு. நாங்க எல்லாரும் ஒரு நிறைய ஹோப்போட உட்காந்துருந்தோம், அட்லீஸ்ட் தோனி ஏதாவது அடிப்பாருன்னு. டோட்டலி டிசப்பாயிண்டட், அவ்வளவுதான். நாங்க கொண்டு போன விசில் எதுக்குமே வேலையே இல்ல.
150 மேல அடிச்சு டார்கெட் கொடுத்தா நாங்க என்னதான் பண்றது? எங்க டீம் பத்தி தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
அடிக்கணுங்க.
150 அடிச்சு பேசுங்க. இவ்வளவு ரன் அடிச்சா நாங்க எப்படி அடிக்கிறது? ரொம்ப கேப் கொடு. சிஎஸ்கே ஓகேவா? டிசி முடிஞ்சுச்சு.
தோனியே நம்மனா வேஸ்ட்டுங்க. வேற எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணணும். கப் நம்பி
ஆர்சிபி வேணாம்.
ஆமா.
மேட்ச் எப்படி போச்சு நினைக்கிறீங்க?
பரவாயில்ல, நல்லா தான்.
நல்லா நல்லா போல ப்ரோ.
நல்லா போலையா?
ஏதோ சொல்றதுக்கு
மேட்ச் நல்லா தானே போச்சு. அழுவுறாங்கல்ல, நான் காலைல வீரகும்.
தோனி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தோனி சார்ல பாவம்னு பிச்சை போட்டு.
அப்படி பிச்சை போட்டீங்களா?
நாங்க போட்டு பிச்சை.
எவ்வளவு ஃபீல் பண்றீங்க சென்னை தோத்ததுனால?
அது ஜாலியா தான் இருந்தோம். அவங்க அழுகுறாங்க, என்ன பண்றது?
யார் அழுகுறா?
இது அதான் இவங்க ஆளுங்க. ஆனா தோனி காலில் வீரரும், தோனி காலில் வீரரும், மூஞ்சி பாரு. தோனி காலில் வீரரும், தோனி காலில் வீண்டு ஐயா விட்டுயா.
வேணும் தோத்தாங்க நினைக்கிறீங்களா?
பாவம் தோத்துரும்.
விட்டு கொடுத்துட்டீங்க.
பாவம் அவங்க கிட்ட இல்ல பணம், எங்க கிட்ட இல்ல பணம், நல்லா சம்பாதிச்சிருவோம். அவங்க பிச்சை எடுக்கிறாங்க. ஐயா ஒரு 10 ரூபா விடுயா, ஐயா ஒரு 5 ரூபா விடுயா, நாங்க போட்டோம்.
வின் பண்றீங்க கப்பு இந்த டைம்?
இந்த வாட்டி வின் பண்ணல, பாவம் பிச்சை போட்டோம்.
கப்பு வின் பண்றீங்க அப்போ?
கப்பு வின்.
எவ்வளவு ஃபீல் பண்றீங்க இப்போ?
தோனி கிட்ட இல்ல பணம், யாருகிட்டே இல்ல. இப்ப நீ தர்மம் பண்ணுவாரு உனக்கும். என்ன?
மேட்ச் தோத்தல எவ்வளவு ஃபீல் பண்றீங்க இப்போ? எவ்வளவு காசு கொடுத்து வந்திருப்பீங்க?
காசு கொடுக்கல.
காசு ஃப்ரீயா வந்துட்டீங்களா?
ஃப்ரீயா டிக்கெட். எங்க டிக்கெட் ஃப்ரீ.
விஜய் சங்கர் ரொம்ப வந்து பால்ஸ் வேஸ்ட் பண்ணிட்டாரு. அந்த ஒரு வெறி ஜெயிக்கணுன்ற அந்த வெறியே இல்ல.
டெஸ்ட் மேட்ச் மாதிரி யாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஹோம் கிரவுண்ட்ல நிறைய லாஸ் நடக்குது, நீங்க
ப்ரோ எக்ஸ்பீரியன்ஸ் டீம் வந்துட்டு ரொம்ப கேவலமா ஆடுறாங்க. ஓப்பனா சொல்றேன். யங் பிளேயர்ஸ்க்கு டேலண்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சீனியர் பிளேயர்ஸ் வந்து ஒண்ணு உட்காரணும், இல்ல இம்பாக்டா வரணும். நான் ரெண்டுமே பண்ண மாட்டேன், நான் ஆடுவேன் அப்படின்னா அந்த ஆட்டத்துக்கு நம்ம ட்ரஸ்டபுளா இருக்கணும். Because இங்க வந்துட்டு யாரும் சும்மா வரல, இங்க பாக்குறவங்க யாரும் முட்டாலும் கிடையாது. சில பேர்த்துக்கு கிரிக்கெட் ஃபுல்லாவே தெரியும். இப்போ எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியும், நான் ஆடி இருக்கேன். அதனால தோனி வந்துட்டு லாஸ்ட் 2 ஓவர் காட்டின அக்ரெஷன் வந்துட்டு ஒரு 15வது ஓவர்லயே வந்துட்டாரு. இன்னைக்கு நல்ல ஆர்டர்ல தான் வந்தாரு, அதெல்லாம் தப்பே கிடையாது. 10 ஓவர்ல 5 டவுன்லயே வந்துட்டாரு. அவர் ஓவர்ல வரது கணக்கு கிடையாது. விக்கெட் போடும்போது அவர் வந்து கரெக்டா ஆடுறாருன்றதா பார்க்கணும். பேட்ஸ்மேன் பொறுத்த வரைக்கும் 5 டவுன்லயே வந்துட்டாரு, அடிச்சிருக்கலாம், பட் அடிக்கல. விஜய் சங்கர் நல்லாவே ஆடினாரு, ஆனா ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாரு. 40 பாலுக்கு டைம் எடுத்துக்கிட்டாரு. 40 பாலுக்கு அப்புறம் அவர் காட்டின அக்ரஷன் மட்டும்தான் அவங்கள வந்துட்டு கடைசியில ஒரு 25 ரன்ஸ் வித்தியாசத்துல தோக்க வச்சிருக்கு.
தோனி, கோலி, ரோஹித் எல்லாருமே ஒரு ஹைப்ல இருக்காங்க ப்ரோ. இருந்தாலும் தோனி இப்படி பண்ணக்கூடாது. அவர் தட்டினாலும் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது ப்ரோ. ஒரு டீமா ஒரு டீம் ஒர்க் இது. 11 பேர் கேம், ஒருத்தர் மட்டும் கிடையாது கிரிக்கெட். 11 ஒரு ஆள் மட்டும் வந்து வின் பண்ண முடியுமா? 11 பேர் ஆடணும் ப்ரோ.
மேட்ச் எப்படி இருந்துச்சு?
சர்க்கஸ் ப்ரோ, சர்க்கஸ் மாதிரி இருந்தது. மேட்ச்லாம் இல்ல, சர்க்கஸ் இது.
ஒன் சைடட் ப்ரோ மேட்ச் ஃபுல்லா. நியூ பேர் ஒருத்தர் இம்பாக்ட் பிளேயரா வந்தாரு, எந்த இம்பாக்டும் பண்ணாம போயிட்டே இருக்கு. 2023ல தோனிக்கு ஒரு சூப்பர் ரிட்டையர்மெண்ட் கிடைச்சிச்சு ப்ரோ, அதை மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ கஷ்டப்பட்டுறாரு. ஓவர் ப்ரோ மேட்ச்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதே மாதிரி ஆடினா சத்தியமா பிளே ஆஃப்ஸ் இல்ல, 5 மேட்ச் வச்சு 10 பாயிண்ட் கூட எடுக்க முடியாது.
தலை வந்தாரு, அவரு என்ன பண்ணாரு? நல்ல வேளை ஜெர்சி வாங்கலன்னு போற சந்தோஷமா போறேன். சத்தியமா எதிர்பார்ப்பு அந்த அளவு வந்தேன் ப்ரோ. ஆனா நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க. டீம் சரியில்லை.
யங்ஸ்டர்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க.
யூஸ் பண்ண மாட்டாங்களா? வாய்ப்பு கொடுத்தா தானே. வாய்ப்பு கொடுக்குறேன்ட்டு லாஸ்ட் 2 ஓவர்ல வந்து அடிச்சா போதுமா? முன்னாடி வந்து அடிக்கணும்ல, அடிக்க மாட்டாங்க. என்ன பண்றது?
டிசப்பாயிண்டா ஃபீல் பண்றீங்க?
நானா அப்பர்ல இருந்தேன், அங்க இருந்து குதிச்சிடலாமான்னு தோணுது. அப்படி தோணுது. என்ன பண்றது?
மேட்ச் எப்படி போச்சு? நல்லா போகல சிஎஸ்கேக்கு.
என் பேரனும் என் பையனும் பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க.
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? ஓகே.
ஆமா, கடைசியில மேட்ச் தோத்து போனதுதான் மிச்சம்.
விஜய் சங்கர் சூப்பரா பண்ணாரு. விஜய் சங்கர் தரமான சம்பவம் பண்ணிட்டாரு. விஜய்
ஒரே வார்த்தை சொல்லலாம், எப்படி சொல்லிட்டு போவீங்க?
Simply waste bro. குத்த காசு waste bro.
Coimbatore Super Kings.
ஏன் ப்ரோ கோயம்புத்தூர்?
அங்கிருந்து பார்க்க வந்தோம்.
எனக்கு மேட்ச் பத்தி தெரியாது ப்ரோ.
அப்ப மேட்ச் சும்மா பார்க்க.
சும்மா பார்க்க வந்தோம்.
ஏன் ரொம்ப ஃபீல் பண்றீங்க?
விளையாண்டுனா ஜெயிச்சிரும்.
ஒன் வேர்ட்ல சொல்லணும் எப்படி சொல்வீங்க?
பாவம்.
அடுத்த மேட்ச்ல டோனி தான் கேப்டன் பண்ணுவோம் சார். டோனி இருந்தா தான் சார் அந்த மேட்ச். இப்ப கைக்வாடெல்லாம் வேஸ்ட் சார்.
தோனி நல்லா கேப்டன்சி பண்ணுவார்.
கேப்டன்சி நல்லா.
யங்ஸ்டர்ஸ்க்கு ஏன் அப்ப சான்ஸ் எப்ப கொடுப்பீங்க அப்போ?
சார் பட் யங்ஸ்டர் யாருமே ஆட மாட்டேங்கிறாங்க சார். ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட்
ஓப்பனிங்ல நல்லா ஆடணுமே சார், யாருமே ஆட மாட்டேங்கிறாங்களே. ஃபர்ஸ்ட் ஆறு மேட்ச் 6 ஓவர் தான் மேட்ச் சார். அது ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ல யாருமே அடிக்க மாட்டேங்கிறாங்களே சார். யங்ஸ்டர்ஸ் அமுச்சு விடுறோம், பட் அடிக்க மாட்டேங்கிறாங்களே.
ப்ரோ, சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் கப் அடிக்கிறோமோ இல்லையோ தலைக்காக வரோம். எப்பவுமே வந்து இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஃபீல்ட் செட்டப் சரியில்லை ஒன்னு. அது மாதிரி டிசில வந்து யார் கேஎல் ராகுல்.
எல்லாம் மும்பை இந்தியன்ஸ் தான் கப் இந்த வருஷம் எழுதி வச்சுக்கோங்க. மும்பை இந்தியன்ஸ் தான் எழுதி வச்சுக்கோங்க.
கேப்டன்சி எப்படி போகுது?
எல்லாம் சூப்பரா இருக்கு.
அக்சர் கேப்டன்சி செமையா பண்ணியிருந்தாரு.
இல்ல, அக்ஷர் உண்மையிலே நல்லா பண்ணிருந்தாங்க. நடராஜனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், அதுதான் ஒரு வருத்தமா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த டைம்
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆனா சென்னை வந்து யங்ஸ்டர்ஸே எடுக்க மாட்டாங்க.
ஆக்சுவலா சென்னையில வந்து இந்தியன் பிளேயர்ஸ் வந்து அவ்வளவு ஒழுங்கா யாருமே ஆடல.
ஆனா நம்ம பேக் சைடு
ஏன்னா லாஸ்ட் ரெண்டு மேட்ச் வந்து 100 தான் ஜெயிக்க வச்சாரு. சென்னை ஜெயிக்கல. ஆக்சுவலா 100 அகமது தான் வின் பண்ணி கொடுத்தாரு ஒழிஞ்சு சென்னையா பெர்ஃபார்ம் பண்ணி எதுவும் ஜெயிக்கல பிரதர்.
இந்த டைம் ஆனா 100 வந்து பெர்ஃபார்ம் பண்ணல.
ஆமா, ஆக்சுவலா இது வந்து ரெட் சைல் பிச், ஒழுங்கா உள்ள என்னன்னு தெரியல. ஆக்சுவலா லாஸ்ட் விக்கெட் வந்து வேற மாதிரி இருந்துச்சுல்ல.
பவுலிங் எவ்வளவு சேஞ்ச் பண்ணாலும் முகேஷ் சௌத்ரி இந்த டைம் வந்து இது
முகேஷ் சௌத்ரி எல்லாம் எதுக்கு இருக்காருன்னே தெரியல பிரதர். ஆக்சுவலா வேற யாராச்சும் பண்ணி அவன் மிடில் ஆர்டர் கம்ப்ளீட்டா மாத்தி ஆகணும், அவ்வளவுதான்.
எங்க தோத்தோம் நினைக்கிறீங்க?
எங்க தோத்தோமா? விஜய் சங்கர் 10 ஓவர் நின்னார்ல, அங்கேயே தோத்துறோம். 60 பால் அவரே கவர் பண்ணிட்டாரு பிரதர், வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். அதான் ரீசன்.
டாப் ஆர்டர் பக்காவா பர்ஃபார்ம் பண்ணனா சிஎஸ்கே ஜெயித்து ஃபுல் வாய்ப்பு. மெயினா கேப்டன்சி வந்து தோனி கிட்ட தரணும்.
Very waste 2000.
யங்ஸ்டர்ஸா வந்து நீங்க இதுக்கு அப்புறம் எப்படி தோனி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம்.
எவ்வளவு டிசப்பாயிண்டா ஃபீல் பண்றீங்க?
நெக்ஸ்ட் டைம் நேர்ல வந்து பார்க்கணும்னு ஆசையே வரலண்ணா. இந்த மாதிரி தொட்டு தொட்டு ஆனா ஆசை
வரணும்னு ஆசையே இல்ல. எவ்வளவு செலவு பண்ணி வந்து எவ்வளவு 80,000 செலவு.
80,000. டிக்கெட்ஸ் வாங்குறோம்.
80,000.
வேஸ்ட் சத்தியமா. 80,000 செலவு பண்ணோம்.
இந்த டைம் வருவீங்களா?
இருக்கானுங்க. வாய்ப்பே இல்ல. பாதி மேட்ச் வருவோம். நல்லா
தோனி கண்டினியூ பண்ண நினைக்கிறீங்களா?
நோ நோ நோ, ஒரு வருஷம் இல்ல, இந்த வருஷம் மரியாதையா ரிட்டையர் ஆனா நல்லது. ஒரு மாதிரி ரிட்டையர் ஆனா நம்மளுக்கே
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன நினைக்கிறீங்க?
தோனி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ரிட்டையர் ஆனா ட்ரோல் ஆகுறது பார்க்க முடியல.
செமையா இருந்துச்சு மேட்ச்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்ல ப்ரோ, தலை ஆடிட்டாரா போதும், அவ்வளவுதான். எல்லோ போடு, விசில் போடு.
ஆல்வேஸ் சிஎஸ்கே எஃபர்ட் இல்லாம ஆடினாங்க.
சிஎஸ்கே பெர்ஃபார்மன்ஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தெரியாம ஐபிஎல் மேட்சுக்கு பதிலா டெஸ்ட் மேட்சுக்கு டிக்கெட் எடுத்துட்டோம். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
எங்க தோத்தோம்னு நினைக்கிறீங்க?
அது மேட்சுக்கு டிக்கெட் எடுக்கும் போதே தோத்துட்டோம்.
பேட்டிங் வந்து ஃபெயிலியர் ப்ரோ, ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச் விட்டுட்டாங்க.
நம்ம இந்த சீசன் ஃபுல்லா சாமிக்கு விட்டோம்னு நினைக்கிறேன்.
சாமிக்கு விட்டீங்க.
ஆமா, யூஸ்வலா வந்து அந்த எட்ஜ் டைம்ல தான் வந்து ரன் ரேட்காக ஆடுவாங்க தோத்ததுக்கு அப்புறம். இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் வரதே வந்து ரன் ரேட்காக தான் வராங்களே போல இருக்கு. ஃபீல்டிங் அதே எல்லா ப்ராப்ளமும் அதே மாதிரி தான் இருக்கு. ஃபீல்டிங் சுமாரா தான் இருக்கு.
ஒரே வார்த்தை சொல்றேன், எப்படி சொல்றீங்க?
ஒரே வார்த்தைனா வந்து பேட்டிங் பவர் ஹிட்டிங் இம்ப்ரூவ் பண்ணும், அதான்.
ரன் ரேட்டு 7ல இருந்து 42க்கு போகும்போதே எப்படி ஆடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும்.
என்ன டீம்ல என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
டீம் நல்ல டீம் தான் ஜி. இன்னைக்கு மேட்ச் நல்ல டீம் தான் ஆடினாங்க.
இன்டென்ட் தான் வந்துட்டு சீசன்
ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன் டே ஆடிட்டு இருந்தாங்க.
தூக்கம் வருது ப்ரோ.
தூக்கம் தான்
பாத்தீங்கன்னா சிக்ஸே அடிக்கல ப்ரோ. நாலு சிக்ஸ் அஞ்சு சிக்ஸ் தான் போச்சு.
இல்ல.
எல்லாமே சேஞ்ச் பண்ணி
சிஎஸ்கே சேஞ்ச் பண்ணு.
அதான் முடியுது.
ஏதோ உள்ள இருந்து எடுத்து போறதுக்கு ஆள் இருக்கு ஆர்சிபில, அது கூட சிஎஸ்கேல இல்ல.
ஒரு நான் தோனியை பார்த்துட்டோம், கொடுத்த காசுக்கு தோனியை பார்த்துட்டோம்.
நோ கமெண்ட்ஸ் அண்ணா.
ஃபீல்டிங் இம்ப்ரூவ் பண்ணோம்னா
டிசியோட ஃபீல்டிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா.
ஃபோர்லாம் ஈஸியா தடுத்துறாங்க.
ஈஸியா ஃபோர் எல்லாம் தடுத்துறாங்க. நான்லாம் ஒரு ஒரு பால் பிடிக்கும் போது ஏன்டா இப்படி பண்றீங்கன்ற நிலைமையில ரொம்ப.
எவ்வளவு டிசப்பாயிண்டா ஃபீல் பண்றீங்க?
ஆனாலும் சிஎஸ்கே தான்.
கேஎல் ராகுல் நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. இந்த எடிஷன் ஆஃப் ஐபிஎலுக்கு வந்து அவர் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனா இது பண்ணியிருந்தாங்க. பட் அவரோட ஸ்பாட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கு ஏத்த மாதிரி கரெக்டா ப்ளே பண்ணாரு. டிசி நல்லா விளையாண்டாங்க. ஓகே, it's last நம்ம அக்செப்ட் பண்ணி தான். ஓகே, அவன் ஆர்சிபி சப்போர்ட்டர் இங்க வெளில இல்ல, நம்ம சிஎஸ்கே தோக்கணும் அப்படிங்கறத சந்தோஷப்பட்டு சுத்துறவன்.
டிசி வேணா நீங்க.
பின்னாடி பாருங்க ப்ரோ.
ராகுலா?
ராகுல் ஃபேன்.
ராகுல் fan.
Man of the match இன்னைக்கு பாத்தீங்க. ஃபோர்ட்ரஸ் சேப்பாக் பிரீச்டு ப்ரோ அவர்னால.
அக்ஷரோட கேப்டன்சி செம்மையா இருந்துச்சு.
Brilliant bro. Maybe இந்த டைம் ஒரு ஃபர்ஸ்ட் கப் அடிக்கலாம்னு ஒரு பிளான். ஸோ அவங்க பவுலிங்ல என்ன பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால அதை வச்சு மேபி ஒரு ஹோப் பார்ப்போம். Let's wait and watch.
Best match பாத்துட்டு வரோம் ப்ரோ. ஆமா ப்ரோ.
முத மாதிரி ஃபைட் பண்ண மாட்டோம். ஒரு இன்டென்ட்டே இல்லாத மாதிரி இருக்கு.
இல்லாத மாதிரி இருக்கு.
சி, தோக்கிறது இருக்கும் தான். நம்ம எல்லா சீசன்ல எல்லா மேட்ச் ஜெயிச்சிருக்க மாட்டோம். இந்த ஒரு 2018 சீசன், 2021, 2023 எல்லாத்துலயுமே வந்து மேட்சஸ் வின் பண்ணுவோம். கொஞ்சம் மிடில் ஆர்டர்லாம் பார்த்தா ஓகே யாராச்சும் ஆடுவாங்கன்னு இருக்கும். இப்போ அந்த ஹோப் இல்லை.
தோனியோட பெர்ஃபார்மன்ஸ்.
தோனி பெர்ஃபார்மன்ஸ் சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. விஜய் சங்கர் அடிக்க மாட்டாருன்னு நினைச்சோம். ஆனா அவரு ஒரு 55 அடிச்சது வந்து 60+ அடிச்சது பெரிய சர்ப்ரைசிங்கா இருந்தது. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தோனி அடிப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அப்பவும் அவர் அடிக்கல, ஏமாத்திட்டாரு அதுல.
ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கு. இது ஃப்ரீ டிக்கெட், அதனால தான் வந்திருக்கேன். இல்லைன்னா வர மாட்டேன்.
எம்ஆர்எஃப் டயர், சிஎஸ்கேனா fire.
Comeback Super Kings, CSK full form, comeback Super Kings. 2010ல பாத்தீங்களா மேட்ச்? அடி வாங்குற எல்லா மேட்சும் அடி வாங்கணும் ப்ரோ. ஸ்டார்டிங்ல யாரு டாப்ல இருக்காங்கன்றது முக்கியம் இல்ல ப்ரோ, முடிக்கிறப்ப யாரு தூக்கிட்டு போறாங்கன்றதா முக்கியம். அப்படி கரெக்டா இருந்தனாலதான் ப்ரோ. ஜூமிங் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா ப்ரோ? ப்ரோ எல்லா டிஷர்ட்லயும் கிளீனா தெரியும் நினைக்கிறேன். இங்க பாருங்க. அதான் நாங்க ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இல்ல bro.
ஃப்ரஸ்ட்ரேஷனா ஃபீல் பண்றீங்க?
Bro, we cannot win all the times like Dhoni said bro. யாருக்கும் நான் ப்ரூவ் பண்ண அவசியம் இல்லைன்னு சொல்லுவாப்ல. அதே மாதிரி இந்த டீம் யாருக்கும் ப்ரூவ் பண்ண அவசியம் இல்ல. கம்பேக் கொடுப்பாங்க, கப்ப தூக்குவாங்க, அவ்வளவுதான். சிம்பிள் ப்ரோ.
ஹோம் கிரவுண்ட்லயே நிறைய லாஸ் நடக்குது.
எப்பவும் அப்படிதான் ப்ரோ. ப்ரோ யானைக்கும் அடிச்சிருக்கும் ப்ரோ, சிம்பிள். யானைக்கும் அடிச்சிருக்கும். CSK comeback Super Kings. மத்த டீம்ஸ்லாம் ஏன் வந்து பார்த்து பயப்படுறாங்கன்னா, வேதநாயகனா பயம், சிஎஸ்கேனா பயம்.
எல்லாரும் அடிச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம். பவர் பிளேல நல்லா விளையாண்டுருந்தா இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கலாம்.
இனிஷியலா விளையாடுறவங்க கொஞ்சம் பொறுப்பு விளையாண்டாங்கன்னா ஜெயிச்சிருக்கலாம். அவங்க பொறுப்பு இல்லாம விளையாண்டாங்க.
நான் அந்த மனுஷனை பார்த்ததுல happy.
We need to accelerate in power play. At least 50 plus runs.
Do you think Dhoni to continue?
Yes, of course. Yes, of course. We'll come back strong.
CSK.
CSK win, lose.
கன்சிக்யூட்டிவா நம்ம 3 டைம்ஸ் தோத்துட்டே வரோம் நம்ம. ஸோ நம்ம நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும். நம்ம ஒரு சீசன் நம்மளுக்கு இந்த மாதிரி பேடா இருக்குன்றதுனால நம்ம அதுக்குன்ட்டு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டோன்ற மாதிரி சொல்ல முடியாது.
ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறோம், பார்த்ததுல ஹாப்பி தவிர மேட்ச்ல ஹாப்பி இல்ல.
ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல வந்து வின் ஆகலைன்றது ரொம்ப டிசப்பாயிண்டடா இருந்துச்சு.
கேஎல் ராகுல் அதனால பாசிட்டிவ் தான். அவர் இந்தியன் பிளேயர் அவரு.
அதனால நல்லா ட்ரோல் பண்ணணும்னு ஐடியா இல்ல. பவர் பிளே அந்த ஃபர்ஸ்ட் 2 விக்கெட்ஸ் போயிடுச்சுனாலே மேட்ச்
ஓப்பனிங் சரியில்லை. ஏன்னா ஓப்பனிங் கேஎல் ராகுல் மாதிரி 750 பண்ணார்ல. யாருமே அந்த அடிக்கல, 50 கூட போகல, யாருமே போல. அது அடிச்சாரு, லேட்டா வந்துட்டாரு அவரு விஜய் சங்கர்.
விஜய் சங்கர் அடிச்சும் ஒரு பிரோஜனமே இல்லாத அளவுக்கு போச்சு.
ப்ரோ டோனி சிக்ஸர் பாத்துட்டாங்க, பைசா வசூல் ப்ரோ. சிஎஸ்கே.
சிஎஸ்கே நாங்க 5 கப் வச்சிருக்கோம் ப்ரோ. ஒரு கப் வச்சிருக்காங்களா? ஒரு கப் வச்சிருக்காங்களா? கப் வச்சிருக்கீங்களா?
என்னோட கருத்து என்னன்னா, பவுலிங் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் ப்ரோ. நிறைய லீக் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ல, ஃபீல்டிங் மிஸ் பண்ணிருந்தாங்க.
Dhoni வேர்ல்டு பெஸ்ட் ஆல்ரவுண்டர் சொல்றாரு ப்ரோ. 24 பால்ஸ் 25 ரன் வச்சிருக்காரு இன்னைக்கு.
தோனி இல்லனா சிஎஸ்கே இல்லனா கிடையாது. தோனி இருக்காரு, வந்து போவாரு.
சிஎஸ்கே
ஓகே, நீங்க
தலைவர திருச்சியில அன்சீசன்ல 7 மணி நேரம் சரியான கூட்டத்துல பல்லவன்ல வரோம் அர்ஜென்டா பார்த்தா கடைசியில மேட்ச் இந்த மாதிரி ஆகுது. டெவன் கான்வேயும் ருத்ராஜையும் ஓப்பனிங் இறங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும். பவர் பிளேல 3 விக்கெட் விழுந்தா அப்புறம் எப்படி விளையாட முடியும்? 180 என்ன டார்கெட் எடுக்கல, ஒரு 6-7 இயர்ஸா என்ன 180 தொடலன்ட்டு வேற அது வேற சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க தோனி வந்து அவர் கேப்டன்ஷிப் ரிட்டையர் பண்ணாருன்னா சான்சஸ் இருக்கு, நிறைய சான்சஸ் இருக்கு. தோனி தோனி தோனி. இப்ப யூஸ்வலா கெயில் வந்து ஒரு இன்டர்வியூல கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, டோட்டல் ஐபிஎல் தோனி இல்ல அப்படின்னா டோட்டல் ஐபிஎல் இல்லைன்றாரு. சரிங்களா? இப்போ வந்துட்டு இருக்காது. இப்ப சொல்ல போனா இப்ப கிரவுண்டுக்கு வந்திருக்கோம். கிரவுண்டை சுத்தி சிஎஸ்கே டிஷர்ட் விற்கிறாங்க, எல்லாமே 7 தான், தோனி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவுட்டர்ல விற்கிற டிஷர்ட்ஸ் எல்லாமே ஷாப்ல தோனி தோனி
தோனி போயிட்டாருன்னா சிஎஸ்கே ஓட ஃபேன் பேஸ் குறைஞ்சிரும் நினைக்கிறீங்க?
தோனி போயிட்டாருன்னா டிஷர்ட் விற்கிறது குறைஞ்சிரும் நான் நினைக்கிறேன்.
சிஎஸ்கே ஓட ஃபேன் பேஸ் குறைஞ்சிரும் நினைக்கிறீங்க?
சிஎஸ்கே ஃபேன் இருக்கும், இங்க வர மாட்டாங்க, டிவில பாப்பாங்க.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு நெயில் பீட்டிங் மேட்ச் வந்து இங்க மேட்ச் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். நெயிலே பீட் ஆகிற அளவு அவ்வளோ மொக்க match bro. Lack of intent bro பிளேயர்கிட்ட இருந்து. டோனி டோனின்னு டோனிவே வந்து தலையில தூக்கி வச்சுட்டு இருந்தா மற்ற பிளேயர் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஆஸ் அ டோனி ஃபேன் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா வந்து டீம்ல பல மாற்றங்கள் பண்ணணும் ப்ரோ. நாசமா போச்சு ப்ரோ.
நாசமா போச்சு.